அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு Dinesh Sundar யூடியூப் தளம் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய இந்த செய்தியானது மிக முக்கியமான ஒரு செய்தியாக அமைப்பெறப் போகின்றது. ஈரான் அதே நேரத்தில் இஸ்ரேல் இடையிலான இந்த யுத்தம் நாளொரு வண்ணமும் பொழுதொரு மேனியுமாக பல வகையில் வடிவமைக்கப்பட்டு பல விதத்தில் வந்து மிகப்பெரிய பூதாகரமான ஒரு யுத்தமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இன்றைய தினம் ஒன்பதாவது நாளாக இந்த யுத்தம் வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில ஈரான் மிக முக்கியமான ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கின்றது. அதாவது ஈரானுடைய ஆன்மீக தலைவராக இருக்கக்கூடிய அயத்துல்லா அலி கயானி அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய அந்த முடிவுதான் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக உலகளாவிய ரீதியில் இப்பொழுது வந்து பேசப்பட்டு வருகின்றது. அதாவது ஈரானுடைய யுத்தத்தை இப்பொழுது நடத்தி வருபவர் அவர்தான் என்பது எல்லோருக்கும் தெரியும். எனவே ஒரு ஆன்மீக தலைவராக இருக்கின்றார். மிக முக்கியமாக அந்த நாட்டு மக்கள் இவர் சொல்லக்கூடிய அத்தனை விடயங்களையும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், இராணுவம் உட்பட அரசியல் ரீதியாகவும் சரி. எனவே இந்த சூழ்நிலையில் அவர் எடுத்திருக்கக்கூடிய ஒரு தீர்மானம் சொல்லி பார்த்தீங்கன்னா யுத்தத்தை வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி இருக்கின்றது. எனவே இந்த யுத்தம் நிற்காது, நிற்பது நிப்பாட்டுவதற்கான எந்த விதமான ஒரு வாய்ப்புமே இல்லை என்பதை அழுத்தம் திருத்தமாக வந்து சொல்லியிருக்கின்றார் இவருடைய இந்த தீர்மானத்தின் மூலமாக. எங்கள் எல்லோருக்கும் தெரியும், ஆதி காலத்தில் எங்களுடைய முன்னோர்கள் வந்து ஒரு செய்தியை வந்து பரப்புறதுக்காக, கொண்டு செல்றதுக்காக, ஒருத்தர் மத்தியில் கொண்டு சேர்க்கிறதுக்காக வந்து ஒரு நபர் மூலமாக அவர்கள் வந்து தூது அனுப்புவார்கள். குறிப்பாக முன்பெல்லாம் அந்த புறாவிடு தூது, அதே நேரத்தில் வந்து கிளிகள் மூலமாக தூது என்றெல்லாம் காணப்பட்டன. அதை தாண்டி அதற்கு முன்பாக வந்து மனிதர்களைத்தான் இப்படி தூதுகளாக விட்டினார்கள், அனுப்பினார்கள். அந்த வகையில இப்பொழுது மீண்டும் இப்படியான ஒரு தூது முறையை தான் இந்த ஆயத்துல்லா அவர்கள் வந்து கையில் எடுத்திருக்கிறார். காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தான் இந்த எப்பொழுதுமே வந்து இஸ்ரேலியர்கள் மிகவும் மூளை பலசாலிகள். தாங்க எதிர்கள் எதிரிகள் என்ன யோசிக்கின்றார்கள், அவர்கள் என்ன செய்வார்கள் என்பதை உடனடியாக கணித்து விடுவார்கள். எனவே அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த யுத்தம் சம்பந்தப்பட்ட விடயங்களை வந்து பகிர்ந்து கொள்ளும் பொழுது அது வந்து எதிரி நாடுகளுக்கு இந்த கசிவு மூலமாகவோ இல்லைன்னா இணையதளங்கள் மூலமாக பகிர்ந்து கொள்ளும் பொழுது ஏதோ ஒரு வகையில் வந்து தெரிந்துவிடும், அதாவது ஊடுருவி விடுவார்கள் இணையதளங்களை. எனவே இந்த ஈரானுடைய இப்பொழுது பின்னடைவுக்கு காரணமாக இருக்கக்கூடியதோ இல்லை எதிர்காலத்தில் இந்த யுத்தம் நடைபெறுவது தடுக்கப்படக்கூடாது, இல்லை சொன்னால் வந்து இதில் எந்த விதமான பாதிப்புகளும் அதிகமாக வரக்கூடாது. எனவே எங்களுடைய தகவல் பரிமாற்றம் சரியாக இருக்க வேண்டும், அப்பொழுதுதான் இந்த யுத்தத்தை சரியான விதத்தில் வந்து கொண்டு செல்லலாம் என்பதற்காக இப்பொழுது பார்த்தீங்கன்னா தான் இந்த ஈரானுடைய ஆன்மீக தலைவர் வந்து தனக்கு மிகவும் நெருக்கமான ஒரு நபர் மூலமாகத்தான் இந்த தகவல்களை வந்து தன்னுடைய தளபதிகளுக்கும் படைகளுக்கும் அதில் அரசியல் உறுப்பினர்களுக்கும் அது தன்னுடைய நெருங்கிய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொண்டிருக்கிறாராம். இதன் மூலமாக எதிர்நாட்டு படைகள் வந்து இந்த ஈரான் அரசாங்கமும் சரி, அவர்கள் அடுத்து முன்னெடுக்கக்கூடிய என்ன நடவடிக்கைகள் என்பதை அவர்களால் கணிக்கவே முடியாது என்ற வகையில் வந்து அடுத்த கட்டத்திற்கு மிகவும் மதிநுட்பமாக சிந்தித்து வந்து தன்னுடைய ஆலோசனை வந்து மாற்றியிருக்கிறாரு. அதே நேரத்தில் இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு தீர்மானத்தை வந்து எடுத்திருக்கிறாரு. இந்த யுத்தத்தில் நான் ஒருவேளை கொல்லப்பட்டால் இந்த யுத்தம் நிறைவடையக்கூடாது, நிறுத்தக்கூடாது, தொடர்ச்சியாக இந்த யுத்தம் வந்து கொண்டு செல்லப்பட வேண்டும் என்பதற்காக இன்னும் ஒரு மிக முத்த முக்கியமான ஒரு ஓர்டரை வந்து பிறப்பித்திருக்கான்ற பிறப்பித்திருக்கிறாரு, உத்தரவை பிறப்பித்திருக்கிறாரு. அதாவது எனக்கு பின்பாக இவர்கள் தான் இந்த யுத்தத்தை வந்து வழிநடத்துவார்கள் என்பதாக மூன்று மிக முக்கியமான ஆன்மீக தலைவர்களையும் நியமித்திருக்கிறார். அதாவது தான் ஒருவேளை இந்த யுத்தத்தில் கொல்லப்பட்டாலோ, ஏதாவது எனக்கு நடந்தாலோ, இல்லை ஏதாவது காயங்கள் ஏற்பட்டாலோ, எனக்கு பிறகு இந்த யுத்தத்தையும் சரி இந்த நாட்டையும் சரி வழிநடத்துவதற்கு இவர்கள் இருப்பார்கள் என்பதாக மூன்று பேரை வந்து முன்மொழிந்திருக்கிறார். இதுதான் இப்பொழுது இந்த ஈராக் மற்றும் இஸ்ரேலுடைய யுத்தத்தில் வந்து அதிகமாக பேசப்படக்கூடிய விடயமாக இருக்கின்றது. எனவே நாங்கள் ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது இந்த யுத்தம் இப்பொழுது நிறைவடையாது. இன்று ஒன்பதாவது நாளாக இந்த யுத்தம் வந்து உக்கிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இரு தரப்பும் அதிகமான பரஸ்பர தாக்குதல்களை வந்து தொடர்ச்சியாக மேற்கொண்ட வண்ணம் தான் இருக்கின்றார்கள். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவும் இந்த யுத்தத்தில் தலையீடு செய்யுமா, தங்களுடைய அதிகமான அணு ஆயுதங்களை அளிக்கக்கூடிய ஜிபியு ஃபிஃப்டி செவன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த அதிகமான துளைகளை இட்டு சென்று அதிகமான ஆழத்தை ஊடுருவி சென்று தாக்கக்கூடிய அந்த ஆயுதத்தை பயன்படுத்துமா என்பதுதான் இப்பொழுது அதிகமான கேள்விக்குறியாக காணப்படுகின்றது. ஆனால் ஒருவேளை அந்த ஆயுதத்தை பயன்படுத்தினால் அதிகமான இழப்பை அமெரிக்காவும் சந்திக்க வேண்டி வரும் என்பதாக ஏலவே ஈராக் அரசு வந்து அறிவித்து விட்டது. எனவேதான் அதிகமாக சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் இராணுவமும் கூட தொடர்ச்சியாக தங்களால் முடிந்த அளவுக்கு அதிகமான யுத்தத்தை வந்து அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. தங்களுடைய படை பலத்தை வந்து அதிகரித்து அதிகமான தாக்குதலை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றது. அதே நேரத்தில் மிக முக்கியமாக இன்றைய தினம் பார்த்தீர்களாக இருந்தால் இஸ்ரேலுடைய இதயம் இல்லைன்னு சொன்னால் இஸ்ரேலுடைய அதிகமான மதிப்புமிக்க இடமாக போற்றப்படக்கூடிய, அதாவது அதிகமான விஞ்ஞானிகளை உருவாக்கிய ஒரு இடமாக பார்க்கக்கூடிய அந்த இடத்தையும் கட்டிடத்தையும் இன்றைய தினம் தகர்த்தெறிந்திருக்கின்றார்கள் ஈராக் அரசு. எனவே அவருடைய போர் யுக்தியானது போராட்ட குணமானது நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே செல்கின்றது. எனவே உங்களுக்கு தெரிந்திருக்கும், இரண்டு நாட்கள் முன்பாக மொசாட், அதாவது இஸ்ரேலுடைய அந்த உளவு பிரிவு துரிவும் பிரிவும் கூட வந்து அவருடைய குண்டு தாக்குதல்களை எதிர்கொள்ள முடியாமல் வந்து தரைமக்கம் தரைமட்டமாக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து தான் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா தான் மிக முக்கியமான ஒரு தீர்மானமாக இப்பொழுது வந்து ஆன்மீக தலைவர்கள் குறிப்பிட்டிருக்க விஷயம் தான் உலகளாவிய ரீதியில் அதிகமாக பேசப்பட்டு வருகின்றது. ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது இந்த ஈராக் மற்றும் இஸ்ரேலிய யுத்தமானது தொடர்ச்சியாக நடைபெறும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நாளை தினத்தை தொட்டால் இது பத்தாவது நாளாக அமைப்பெறப் போகின்றது. எனவே தொடர்ச்சியாக இப்படியான விடயங்களை, புதுமையான விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். தொடர்ச்சியாக என்னுடைய யூடியூப் தளத்துக்கு உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றேன். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.